கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் வேளாண்மை தொழில் வேளாண்மை தான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மை விரிவாக்கம் தான் வேளாண்மையில ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி நில விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மார்க் விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்குறேன் இல்லை புனித நீராது அது வந்து எப்படி அது கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உலக மக்களின் பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை ஆனால் அந்த சோபாரணிகள் இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இழிச்சை செய்யப்பட்ட ஒரு வந்துச்சு அதுமாடுங்க சார் உங்க அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்துல ஒரு நிகழ்வுல உங்களை விமர்சிச்சிருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்துல ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணா வானே இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும்போது போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கூட நின்றுக்கிட்டு என்ன கருணா இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே நான் நின்று சண்டை அந்த செய்ய கருணான் என்ன கருணான் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி அரிமதி அவர்களுக்கு சுபபீர பாண்டியன் அவர்களுக்கு கொளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓவரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே

களம் எப்படிதான் இருக்காங்க களம் ரெண்டே தானே ரெண்டு பேர் தான் போட்டி அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான நம்ம களமாக மாற்றுவது தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தானே நிற்கிறேன் ஒருத்தன் தானே நிற்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க போட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கலுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்பிடுறது காட்டுமரணி தனம்னு சொல்லிக்காரு பெரியார் கற்பு பையா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உறவை கூடாது படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கேன் அப்படின்னு பேசி இருக்காரு பேசுங்களாம் பேசுங்களேன் தமிழ சனிட்டு காட்டுமராணி மொழிட்டாரு முட்டாபைய பாசிட்டு தமிழ் சனியை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியார வந்து விமர்சிச்சிட்டார் அவருக்கு ஓட்டுப்படாதே சீமான் பெரியார்க்கு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தர பேசுங்களேன் வந்து இப்ப ஓட்டு பெரியார சொல்லுவாங்க புரியல காந்தியை படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியலா காந்தியை கட்டி ஓட்டுவாங்க அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதம் யாரு வர்றது யாரு சொல்ல வர்றது கிறிஸ்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்கார இல்லையா சொல்லி இருக்காரா இல்லையா அப்ப எந்த மத பாத்துக்கு எதிர எந்த மதத்துக்கு எதிரானவர் அவர் சும்மா பெரியார சொல்லிட்டாவே சங்கி அது பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொக்கால் பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதி ஜனதாவின் தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதி ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அணிவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிட அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்தி கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ ஆ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்போ ராபின் சர்மாவை கூட்டி வரையில் அவர் ஆரியர் இல்லையோ இது அவங்க ஆரியது இருப்போம் நீங்க மேல ஏறதுக்கு அவன் பக்கத்தில் வர வேண்டியது இருக்கு அவன் மூளை தேவைப்படுது ஆனா அதை நாங்க எடுத்துட்டா நீ சங்கி யார் சங்கி நாங்கெல்லாம் சங்கி நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா

ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி அதான் மருத்துவமனைகளுக்கு அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும் ஐயா ஏதாவது இப்படி இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம் வேற என்ன பாருங்க மாட்டு மாட்டு கறிங்கிற மாதிரி மாட்டு கறி மாட்டு கருதிங்கிற மாதிரி மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி மாட்டு கருதிங்கிறவன் கிளி மாட்டு மூத்தரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் இந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட நானும் சிக்கிக்கிட்டேன்

அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கைகளின் படை இருக்கு களத்துல கவலைப்பட மாட்டோம் எதுக்கு ஆதரவு மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும் நான் வேற கேட்கணும்